வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் மகளிர் திட்ட அலுவலகத்திலேருந்து உதவி திட்ட அலுவலர் தில்லைமணி பேசுகிறோம். நம்மளுடைய மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் இலவச திறன் பயிற்சிகள் வந்து கொடுத்துட்ருக்கோம் DDUGK மற்றும் ஆர்செட்டி பயிற்சி மையத்தின் மூலமாக. ஸோ இதில் DDUGKY திட்டம்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் குறைஞ்சபட்சம் எட்டாவது படித்ததுலேருந்து டிகிரி வரையும் இருக்கிறவங்க யார் வேணாலும் கலந்து கொண்டு பயனடையலாம். இதில் வந்து குறைஞ்சபட்சம் மூணு மாத பயிற்சி கொடுக்குறோம். மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைய பயிற்சி வழங்குது. இது வந்து முற்றிலும் இலவசமாக கொடுக்குறோம். இந்த பயிற்சி முடிஞ்ச உடனே அவங்களுக்கான தனியார் துறைகளில் வேலை வாய்ப்பும் நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பயனடைஞ்சவங்களுடைய ஒரு அனுபவ பகிர்வை தான் நாங்கள் வந்து இப்போ உங்கள் மூலமாக சொல்ல போகிறோம். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிறவங்க வந்துட்டு செல்வி பிரியா அவங்க. இவங்க வந்து எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய பிளாக்ல, கந்தர்வக்கோட்டை பிளாக்ல முதுகுளம் ஊராட்சி அப்படிங்கிற ஒரு ஊர், அங்கே அச்சுதாபுரம் குக்கிராமத்தில் இருக்காங்க இவங்க. ஸோ இவங்க வந்து எடுத்துக்கிட்ட பயிற்சியை பற்றி உங்கள் மத்தியில் வந்து தன்னுடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்குவாங்க. பிரியா சொல்லுங்கப்பா, நீங்கள் DDUGK சம்மந்தமாக ஏதாவது பயிற்சிக்கு போயிருந்தீங்களா?
ஆ போயிருந்தோம்.
என்ன பயிற்சி போயிருந்தீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஸ்டிச்சிங் விஷயமா போயிருந்தோம். அங்கே வந்து ஸ்டிச்சிங் சொல்லிக் கொடுத்தாங்க, கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுத்தாங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுத்தாங்க. அங்கே வந்து ஹாஸ்டல்லாம் ஃப்ரீ தான், சாப்பாடும் ஃப்ரீ தான். நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க.
பயிற்சியின் போது உங்களுக்கு எல்லாமே இலவசம்னு சொன்னீங்க இல்லையா? எத்தனை மாதம் பயிற்சி உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க?
மூணு மாதம் பயிற்சி. அதில் வந்து ஃப்ரீ வந்து யூனிஃபார்ம் கொடுத்தாங்க, நோட்டு புக்கு கொடுத்தாங்க.
ஓகே. இப்போ இந்த மூணு மாத பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு என்ன பண்ணாங்க?
வேலைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டாங்க.
வேலை சேர்த்து விட்டாங்களா?
ஆ
ஓகே. வேலையில் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
அவங்க வந்து எட்டாயிரம் சம்பளம் கொடுத்தாங்க.
ம் அங்கே தங்குற இடம் இதெல்லாம்?
ஆ அங்கேயும் தங்குறது எல்லாமே ஃப்ரீ தான், சாப்பாடும் ஃப்ரீ தான்.
ஓகே. ஸோ இப்போ இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அங்கே
இப்போ ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த இதை வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா உங்கள் மூலமாக அவங்க வெளியில பயிற்சிக்கு வரணும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
டிடிகே
DDUGKY scheme மூலமாக பயனடைறதுக்கு உங்கள் பிள்ளைங்க, உங்களை மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லுங்க.
மூலமாக அங்கே நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே ஃப்ரீ தான்.
நீங்களும் கலந்துட்டு பயனடைங்க சொல்லுங்க.
நீங்களும் கலந்துட்டு பயனடைங்க.
ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரியா மாதிரி வந்துட்டு யாரெல்லாம் இருக்கீங்களோ, நான் இன்னத்தை தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற யாரும் கவலைப்பட தேவையில்லை.
நல்லா.
உங்களுடைய படிப்புக்கு தக்கன ஒரு ஒரு பயிற்சிகள் இருக்குது. ஸோ வந்து எல்லா பேருமே வந்து வந்து யாருக்கெல்லாம் தேவை இருக்குது, எனக்கு வந்து சரியான வேலை கிடைக்கல. இப்போ எல்லாருக்குமே வேலை கிடைக்காததுக்கு காரணம் ஏதாவது ஒரு ஸ்கில் குறைபாடாக தான் இருக்கும். என்னதான் நம்ம ஏட்டறிவு படிச்சிருந்தாலும் சில தொழில் கல்வி நமக்கு தேவைப்படும். ஸோ நம்ம அரசாங்கம் அதுக்காக தான் கூடுதலாக DDUGKY திட்டத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான பயிற்சிகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் வந்து இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கிறோம். உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய பூமாலை வணிக வளாகம், மகளிர் திட்ட அலுவலகம் முதல் தளத்தில் இருக்கக்கூடிய உதவி திட்ட அலுவலர் என்னை வந்து சந்திக்குமாறு கேட்டுக்கிறோம். கூடுதல் விவரங்களுக்கு கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுமாறு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.